அந்த புள்ள என்னத்துக்கு அறிஞ்சு உங்கள்கிட்ட வந்து சொன்னிச்சான் இந்த குழந்தைக்கு குற்றம் இழைத்தவர்கள் அந்த குழந்தை தன்னுடைய பெற்ற தாயை அன்பான தகப்பனை ஆதரவான சகோதரன் உறவுகளை ஆசாபாசங்களை அனைத்துமே விட்டு வெறுத்து தான் இந்த குழந்தையை மாய்ந்து கொண்டுள்ளது ஆகவே இதை அரசியலாக்கி ஒரு சின்னஞ்சிறு குழந்தையின் மரணத்தை வைத்து உங்களுடைய அரசியல் வளர்த்தி தயவு செய்து செய்யாது தெரியாம யாருமே எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சோஷியல் மீடியால போட வேணாம் தெரிஞ்சவங்க நாங்க இருக்கோம் உங்களுக்கு அப்படி தெரியாது தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு என்னன்னு சொல்லி முடிவெடுங்க ஏன்னா உங்களுக்கு யாருக்குமே இந்த விஷயத்துல என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது தெரிஞ்சு முடிவெடுங்க அந்த பிள்ளை லவ் பிரச்சனைக்காக தான் பாஞ்சிச்சு அந்த பிள்ளைக்கு வேற ஏதோ இருக்குது இல்ல அந்த புள்ள தான் சொல்லிட்டு திறந்திருக்கு பிரச்சனையை தான் ப்ரூவ் பண்ணிட்டு திறந்திருக்கு அதை விட உங்களுக்கு என்ன வேணும் ஆன்சரிங்க இன்னைக்கு இந்த பிள்ளை இப்படி காதலிச்சிச்சு பல்வேறு வகையா பிள்ளையா சொல்றாங்க எனக்கு அது அப்படி சொல்ல கூட எனக்கு நான் கூசுது என்னன்னு சொன்ன ஒரு ஆசிரியரா வணக்கம் காலை வணக்கம் அனவ இருக்கும் நாங்கள் இந்த இடத்துல வந்து கூடி கூடியிருக்கிறோம் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களோட தில்சி அம்சிகா இந்த ஆலயத்துக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து எங்களுக்கு நீதி வேணும் நியாயம் வேணும்னு கேட்டுட்டு கடைசியாக நாங்கள் வந்திருக்க இடம் தான் எங்களோட அப்பன்கிட்ட வந்திருக்கோம் ஸோ சிவபெருமான் கிட்ட வந்திருக்கோம் அப்பனே எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி ஏன்னா எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிற மாதிரி இல்லை ஸோ ஒழுங்கான ஒரு தீர்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட வந்து முறையிடுறதுக்கு வந்திருக்கோம் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நான் வந்து தெரிவிக்கிறதுக்கு விரும்புகிறது என்னன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் வந்து அம்சிகா பிள்ளைக்காக எதிர்ப்பு தெரிவிக்க தெரிவித்து கொண்டு யார் நம்ம ஆசிரியர் வந்து செஞ்சிருக்கிறது பிழை ஸோ அது எல்லாருக்குமே தெரியும் எல்லாமே ப்ரூஃப் இருக்குது அப்போ கூட அந்த பிள்ளைக்கு ஆதரவாக ஏன் நீங்கள் வரமாட்டேன்றீங்க தான் என்ன என்னோட கேள்வி தெரியுது ஒரு புள்ள உயிர் இருக்குது அந்த புள்ள வந்து எவ்வளோ பிரச்சனைகள்லேருந்து இருந்து பாஞ்சி விழுந்து செத்துருக்கு இப்போ கூட உங்களுக்கு வந்து ஒரு சென்ஸ்ன்றது ஒன்று இல்லையா நான் கேட்குறேன் எதுவுமே இல்லையா ஐயோ பாவமே அப்படின்னு கூட நீங்கள் பார்க்க மாட்டீங்களா அது மட்டும் இல்லாமல் இந்த சோசியல் மீடியாவில் நான் வந்து பார்த்ததுல பிள்ளை வந்து தேவையில்லாத மாதிரி வந்து ஒரு விஷயத்துக்காக தயார்ந்துருக்கு லவ் பண்ணியிருக்கு உங்களுக்காக தெரியுமா அந்த பிள்ளை என்னத்துக்கு தெரிஞ்சுன்னு உங்ககிட்ட வந்து சொன்னிச்சான் தெரியாமல் யாருமே எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சோசியல் மீடியாவில் போட வேணாம் தெரிஞ்சவங்க நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு அப்படி தெரியாது தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு என்னன்னு சொல்லி முடிவெடுங்க ஏன்னா உங்களுக்கு யாருக்குமே இந்த விஷயத்தில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது தெரிஞ்சு முடிவெடுங்க அந்த புள்ள லவ் பிரச்சனைக்காக தான் பாஞ்சிச்சு அந்த பிள்ளைக்கு வேறு ஏதோ இருக்குது இல்லை அந்த பிள்ளை தான் சொல்லிட்டு இறந்துருக்கு அந்த பிள்ளைக்கு சொல்லிட்டு அதாவது அந்த பிரச்சனையை தான் ப்ரூவ் பண்ணி திறந்துருக்கே அதை விட உங்களுக்கு என்ன வேணும் ஆன்சர் இங்கே ஆன்சர் எதுவுமே தேவையில்லை ஏன்னா இருக்குது அதுவும் இல்லாமல் ஆன்சர் அனுப்புங்க அதை அனுப்புங்க இதை அனுப்புங்க எல்லாமே வந்து அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சாச்சு நம்ம ஜனாதிபதி கிட்ட ஒப்படைச்சாச்சு இப்போ வந்து அவர் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்க வேணும்னு கேட்குறேன் ஏன்னா இந்த பிள்ளைக்கு நடந்தது திருப்பி யாருக்குமே நடக்கக்கூடாது அதுதான் எங்களோட ஒரு வேண்டுகோளாக இருக்குது ஏன்னா இன்னைக்கு இந்த புள்ளைய விட்டு வச்சிட்டா நாளைக்கு அதே ஒரு பேர்சன் அதே ஒரு டீச்சர் இன்னொரு பிள்ளைக்கு செய்யறதுக்கு தயங்க மாட்டாரு தைரியமா போவாரு ஏன் அரசாங்கமே அவருக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்ற பெரிய ஒரு பாண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அந்த மைண்ட் செட்ல வந்து அவர் செஞ்சுக்கிட்டே போவாரு தயவர் செஞ்சு கேட்கிறேன் யாருமே தப்பான விஷயங்களை வந்து சோசியல் மீடியால போடவேண்ணா உங்களுக்கு தெரியாத விஷயத்த வந்து நீங்க சோஷியல் மீடியால போட போகாதீங்க அந்த பிள்ளைக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா மட்டும் இருந்தால் எதாச்சும் ஷேர் பண்ணுங்க அப்படி இல்லாடி தயவு செஞ்சு நான் உங்கள்ட்ட கேட்டுக் கொள்றது எதுவுமே போடாதீங்க ஸோ அது வந்து உங்களுக்கு தான் பெரிய பிரச்சனையாக போகும் அதுக்கப்புறம் ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் நீங்க உங்களோட மூஞ்சை கொண்டு போய் எங்கே வச்சு கொள்ளுவீங்க என்ன மூஞ்சை வந்து எப்படி சொல்றது அந்த ஷால் போட்டு மூடிக்கொள்ளுவீங்களா இல்லை தானே ஸோ தயவு செஞ்சு நான் கேட்கற யாருமே இந்த பிரச்சனைக்கு தெரியாம எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்க வர வேண்டாம் சும்மா பொய் சொல்ல வேணாம் தயவு செஞ்சு அந்த கடவுள்கிட்ட தான் நான் கேட்குறேன் இதுக்கு ஒரு தீர்ப்பு வழங்குமாறு நன்றி வணக்கம் தில்ஷி அம்சிகா மகளுக்கு ஏற்பட்ட மிக துக்ககரமான நிகழ்வினை கண்டித்து அதற்கு நீதி கோரி சிவனுடைய சன்னிதானத்தில் வந்து இந்த அபாயமணியை ஒழித்து நீதி கேட்க வந்திருக்கின்றோம் அன்று அந்த மகள் டில்ஷி அம்சிகா ஏழாவது மாடியிலே இருந்து குதித்து தன்னுயிரை மாய்த்து கொண்டது அதாவது அந்த குழந்தை பாயும் பொழுது முருகனுடைய வெள்ளி சிறு வேலோன்றினை கையில் இறுக்கி பற்றி பிடித்தபிடிதான் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார் இது உண்மையாக இருந்தால் இந்த ஆண்டனுடைய சந்நிதியிலே ஒரு அறத்தை போதிக்கின்ற ஆசிரியராக நான் கேட்கின்றேன் இந்த கொலைக்கு நீதி வேண்டும் சட்டத்தினால் வருகின்ற முடிவு காலம் சென்று கிடைத்தாலும் ஆனால் இந்த ஆண்டவனுடைய சந்நிதியிலே நான் கேட்கின்றேன் நீதி கேட்டு இங்குள்ள பெற்றோர்கள் பெண்கள் குழந்தைகள் அப்பா அம்மார்கள் அனைவருமே இறுதியாக ஆண்டவனை மட்டுமே நம்பி வந்துள்ளார்கள் நான் இந்த இடத்திலே கூறுகின்றேன் இந்த குழந்தைக்கு குற்றம் இழைத்தவர்கள் அந்த குழந்தை தன்னுடைய பெற்ற தாயை அன்பான தகப்பனை ஆதரவான சகோதரனை உறவுகளை ஆசாபாசங்களை அனைத்துமே விட்டு வெறுத்துத்தான் இந்த குழந்தை மாய்ந்து கொண்டுள்ளது எனவே இதற்கு காரணமாக இருந்தவர்கள் ஏதோ ஒரு வகையிலானும் சரி சகலரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் இந்த கொலைக்கு தூண்டியவர்கள் அதற்கு காரணமாக இருந்தவர்கள் விசேடமாக வேடிக்கை பார்த்தவர்கள் இந்த சம்பவம் நடக்கும் பொழுதும் பலர் வகை கூறக்கூடியவர்கள் அந்த இடத்தில் இருந்திருக்கின்றார்கள் எனவே இவர்கள் அனைவருமே சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டும் இந்த மகேஸ்வரனுடைய ஒப்படைக்கின்றோம் எங்களுடைய மகளுக்கு நீதி வேண்டும் பாடசாலை மாணவியின் மரணம் தொடர்பாக பல போராட்டங்கள் நடைபெற்ற போதிலும் இதை பலர் அரசியலாக்க முயற்சிக்கின்றார்கள் தயவு செய்து யாரும் அரசியலாக்காதீர்கள் ஏனெனில் இங்கே வந்திருக்கும் இந்த ஆசிரியை இந்த சகோதர சகோதரிகள் அனைவரும் பெற்றோர்கள் நாங்கள் நேரடியாக சென்று ஜனாதிபதி செயலாளர் நாயகத்திடம் முறையிட்டதன்படி அன்று அதிபரை இடமாற்றம் செய்யப்பட்டது ஆசிரியரும் வேலைநிறுத்தத்தில் செய்யப்பட்டது வேலைநிறுத்தம் ஆகவே இதை அரசியல்வாதிகள் சிலர் ஒரு திரைப்படம் போல் நடிகர்களாக நடித்து இருக்கின்றார்கள் எனவே நாங்கள் போராடும் போது எவருமே வராதவர்கள் வெளியிலே இருந்து போலியாக குரல் கொடுப்பதை எங்களுக்கு பார்க்க முடிகின்றது ஆகவே இதை அரசியலாக்கி ஒரு சின்னஞ்சிறு குழந்தையின் மரணத்தை வைத்து உங்களுடைய அரசியல் வளர்ச்சியை தயவு செய்து செய்யாதீர்கள் இந்த பிரச்சனை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் நாங்கள் தான் ஆரம்பித்தோம் எனவே எங்களுக்கு தெரியும் எப்படி இது முடிப்பது என்று ஜனாதிபதி செயலாளர்கள் இதை ஏற்றுக்கொண்டார் என்று நாங்கள் பேசும்போது அதன்படி அவர் சவரத்தையும் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார் எனவே பாராளுமன்றத்தில் நீங்கள் யாரும் படம் காட்ட முயற்சிக்காதீர்கள் தயவு செய்து எனவே இது ஆண்டவன் சந்தி என்று நாங்கள் கூறுகின்றோம் நிச்சயமாக குற்றம் செய்தவர்கள் கடவுள் தண்டனை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் கூறுகின்றோம் நன்றி வணக்கம் ஜேஎம் ஜுடிஷரி மெடிக்கல் ஆஃபீஸர்டு ரிப்போர்ட் உண்மை அந்த ரிப்போர்ட்டை சைன் பண்ணி உறுதிப்படுத்தினது எல்லாமே வைத்திய அதிகாரிகள் அதாவது இலங்கை என்று அரசாங்கத்தில் கூறக்கூடியவங்க அப்போ இதை இந்த விஷயத்தை முன்னெடுத்து சொல்கிறது சிறுவர் பாதுகாப்பு அமைச்சு மற்றது சர்வதேச சிறுவர் பாதுகாப்பு தொடர்பான குழுக்களெல்லாம் இதை தலையிட்டு இருக்காங்க இவங்க எல்லாரையும் மீறி தனிப்பட்ட நபர்கள் இப்படி சமூக ஊடக வலைத்தளங்களில் வழங்குகின்ற விஷயங்கள் வந்து எந்த அளவுக்கு இதை உண்மைன்னு நம்புறது தான் நம்மளோட கேள்வி மக்கள் ஏன் இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இதை பார்க்க கூட கூடாதுன்னு நான் சொன்னேன் இப்போ இன்றைக்கி சொல்கிறாங்களே இந்த பிள்ளை இப்படி காதலிச்சிச்சு இப்போ பல்வேறு வகையாக பிள்ளையாக சொல்கிறாங்க எனக்கு அப்படி சொல்லக்கூட எனக்கு நான் கூசுது என்னன்னு சொன்னால் ஒரு ஆசிரியராக நிச்சயமாக இப்படி ஒரு நெறிப்புரழ்வான பிள்ளைய எந்த ஒரு பாடசாலையிலையும் ஆசிரியர்களும் வச்சிருந்திருக்க மாட்டாங்க அந்த பிள்ளை கடைசி வரைக்கும் ஒரு பாடசாலையில் மாணவியாகத்தான் இருந்துச்சு அப்போ அப்படி இருக்கிற நேரம் இதிலேருந்தே இது ஒரு மிக பெரிய பொய் ද උන්මය මූඩි මැරිකර දෙකන සාධීන්ද්‍රද සාධනමක්කලක වැලනදිලියෝ තෙරියෙන්න. මම ඒBී මැනිකේ විශවාාමික ගුරෝරියයක් අන්තා සංවිධානයක ක්‍රියකන්නන්නේ අපි තෙර වැඩ කරලා ති නොරුදු අතලිස් දෙක්. අපි මේ දන්නවා මේ අම්ශිකා දැරියගේ සිදුවීම ගැන මුළු ලංකාව යන කම්පා වෙලා තියෙනවා මේ වනි සිද්ධි අද විතරක්න මේ ලංකාව සිද්ධුවවෙ ලතියන උතුරේ යාපනේ මේ උතුරේ සේ උතුරේ විද්‍යා දැරිය ගාතනය කරා සේ අදැරිය ගහතනය කර තනමල්විල පාසල් ශිෂ්‍යාවක් තරුණයන් පාසැල් සිසුම් විසි එක් දෙනෙක් දූෂණය කරලා තියෙනවා අනුරාධපුරේ වෛද්‍යවරයක් දූෂණ කරලා තියනවා මේ වගේ සිද්ධිවලින් අපි හැමදාමත් කම්පනයට පත්වෙලා ඉන්නේ. නමුත් බලධාරින් විසින් මේ සිදුවීම් නිකම් අතපත ගාල යට කිරීම අපි අනුමත කරන්න නෑ මොකද රජයකට වගකීමක් තියෙනවා දරුවන්ගේ ස කාන්තාවන්ගේ ආරක්ෂාව තහවුරු කරන්න ඒ සඳහා රජයක් පත්වෙලා තියෙනවා හැම රජයක්ම මේ සම්බන්ධයෙන් වගකිීරයතුයි බලධාරීට අපි බල කර ඉල්ලා හිටනවා දරුවන්ගේ සහ පාසල් යන දියනියන්ගේ සහ කාන්තාවන්ගේ ආරක්ෂාව තහවුරු කරන්න කියලා ඒ විතරක් නෙමි මුළු සමාජයේයටම අපි බලපෑමත් කරනවා කාන්තාව සහ දැරියන් ලිංගික බාන්න විදිහයට සලකන මේ සමාජ ආකල්ප දුරු කරලා. ඔවන්ට ආරත්සා සහිත වටපිතාවක් සකස් කිරීම මේ මුලු සමාජයම වගකීමක් කියලා අපි බලාපොරොත්තුෙනවා. පාට පක්ෂ ආගම් උතුරේද දකුණේද කියලා බේදයක් නැතුව එක එක් නට ඇගිල්ල දෙක් කරන්න නැතුව මේක මුළු සමාජයම වගකීමක් විදිට ගන්න කියලලා අපි ඉල්ලා හිටින.